வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ இல்லாமல் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்க டிரைவர் வேலை பற்றி பார்க்க போகிறோம். திருப்பூர் மாவட்டம் அம்மாபாளையத்தில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்திற்கு 2 வருட அனுபவம் உள்ள ஜேசிபி மற்றும் கிரேன் ஓட்ட தெரிந்த டிரைவர்கள் 2 பேர் தேவை. சம்பளம் 24,000 முதல், உணவு மற்றும் தங்குமிடம் இலவசம். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. அடுத்து திருப்பூரில் உள்ள ஒரு சூப்பர் மார்க்கெட்டிற்கு நல்ல அனுபவம் உள்ள பேட்ச் லைசன்ஸ் உள்ள டிரைவர் ஒரு நபர் தேவை. சம்பளம் 17,000. விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. அடுத்து திருப்பூரில் உள்ள ஒரு டெக்ஸ்டைல் நிறுவனத்திற்கு 5 வருட அனுபவம் உள்ள பேட்ச் லைசன்ஸ் உள்ள டிரைவர்கள் 3 பேர் தேவை. வயது 27 முதல் 50க்குள் இருக்க வேண்டும். சம்பளம் 15,000 முதல் 20,000 வரை. விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. அடுத்து திருப்பூரில் உள்ள ஒரு தனியார் தொழிற்சாலைக்கு கார் ஓட்ட 3 வருட அனுபவம் உள்ள பேட்ச் லைசன்ஸ் உள்ள டிரைவர்கள் 2 பேர் தேவை. சம்பளம் 20,000 மற்றும் போனஸ் உண்டு. தங்குமிடம் இலவசம். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.
ஓட்டுநர் சமுதாயத்தின் வேலை வாய்ப்பு தகவல்களுக்கு Top4 Drivers டிவியை பாருங்கள்.